வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகிய 2 BHK வீட்டை பற்றின விவரங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களால் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை பாப்பம்பட்டி அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை இந்த வீடியோ மூலியமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வியூ பார்க்குறாங்க. ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அட்ராக்டிவாங்க. நல்ல ரெசிடென்சியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வியூ பார்த்தாலே தெரியும். இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் அட்ராக்டிவாக எலிவேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மெயின் டோரும் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டு மனையும் வடக்கு பார்த்த மாதிரி வருதுங்க. மெயின் டோரும் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவுட்டர்லேயும் ஒரு பாத்ரூம் வருதுங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. ஸோ இந்த போர்ட்டிகோ வியூ பார்த்துட்டு சின்னதாக ஒரு காம்பேக்டான ஒரு போர்ட்டிகோ வியூ அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் மூலியமாக ஹாலுக்கு வராங்க. மெயின் டோர்லாம் பார்த்துட்டுனா தேக்கில் தான் போட்டிருக்காங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இப்போ இந்த என்ட்ரன்ஸ் மூலம் ஹால் வியூக்கு வந்திருக்கோங்க. ஹால் பார்த்தீங்கன்னா வால் பெயிண்ட் வந்து சாண்டல் கலர் காம்பினேஷனில், ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா sandal colour combination floor tile lay பண்ணியிருக்காங்க. நல்லா யூனிஃபார்மாக அது ஒரு பிரைட்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா double colour combination fall ceiling வந்து அட்ராக்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. ப்ளூ அண்டு சாண்டல் கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு அட்ராக்டிவாக லுக்காக இருக்குதுங்க. ஒரு பட்ஜெட்டட் ஹவுஸில் இந்த அளவுக்கு ஒரு காம்பினேஷன் நல்லா லுக்காக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டபுள் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, சாண்டில் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில். ஸோ ஹால் வந்து 11க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஹாலை பேஸ் பண்ணி. ஸோ இப்போ இந்த ரெண்டு பெட்ரூம் வியூவும் பார்த்துடலாங்க நம்ம. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 11க்கு 8ங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான சின்ன பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 540 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. வால் பெயிண்டிங்லாம் சாண்டல் கலர் காம்பினேஷன், ஃப்ளோர் டைல்ஸும் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க, பிரைட்டாக இருக்குதுங்க. எல்லா ரூமும் இதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. லுக்காக இருக்குதுங்க. ஸோ இந்த பெட்ரூம் வியூ பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு வர்றாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா 11க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை பாப்பம்பட்டி அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. வளர்மதி ஸ்கூலுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுங்க. Gem Nursing காலேஜுக்கு நியரஸ்ட்டாக வந்துருதுங்க. Trichy Road லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிரைவிங் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா பிராண்டட் மெட்டீரியல்ஸ்லாம் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 29.50 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு நல்ல ஒரு அட்ராக்டிவாகவும் நல்ல யூட்டிலிட்டியாகவும் நல்ல பிராண்டட் மெட்டீரியல்ஸாகவும் போட்டு இந்த லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு நல்லா அந்த வீடு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம் வியூலாம் பார்த்துட்டு அப்படியே ஹால் மூலியமாக கிச்சனுக்கு வர்றோங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க, 8க்கு 6ங்கிற சைஸில். ஸோ கிச்சன்லையும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காம்பேக்டாக இருக்குது. இதோட வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்குதுங்க. ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடோட லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வருதுங்க. மெயின் டோரும் வடக்கு பார்த்த மாதிரி வருதுங்க. நார்த் ஃபேஸிங்கும் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க மெயின் டோருமே. ஸோ இந்த ஓவரால் இந்த இன்னர் வியூ பார்த்துட்டு அப்படியே அவுட்டரில் வர்றவங்க ஒரு காம்பேக்டான ஒரு போர்ட்டிகோவும் இருக்குதுங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம அந்த அவுட்டர் ஸ்டேர் கேஸ் மூலயமா மேலே வர்றோங்க மாடிக்கு ஓப்பன் ஸ்பேஸுக்கு. அதே மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ்லையும் பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல white and grey colour combination lay பண்ணியிருக்காங்க. நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் உண்டான செப்பரேட்டாக 2 டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குதுங்க. ரெடி டு மூவ் கண்டிஷன் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஓவரால் இந்த ஓப்பன் ஸ்பேஸ் மாடியும் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் மூலியமாக கீழே வர்றாங்க. இந்த ஸ்டெப்ஸு கீழே பார்த்துட்டோம்னா Outer bathroom ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த Outer bathroom வந்து இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஜஸ்ட் இப்போ அந்த வியூ நம்ம ஜஸ்ட் ஓவரால் வியூ பார்த்துட்டோம் நம்ம. ஸோ இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூமுங்க. இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மேலும் புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.